நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதனால புதிய புதிய டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை நீங்க தாராளமாக நிறைய ஈடுபடுங்க. அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களுடன் அமைதி கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய சகோதரத்துவம் அதிக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினொன்னாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையிலான நமது தனுசு ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இந்த வாரம் நமது தனுசு ராசி வார பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் எப்ப இருக்குன்னா மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வந்து வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மற்றும் கடைசி மாற்றமாக முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது தனுசு ராசி அன்பர்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா நீங்க எந்தெந்த காரியங்கள் முக்கியமான காரியங்களோ அந்த மாதிரி ரொம்ப அவசியமான செயல்பாடுகளை மட்டும் உங்க முயற்சியில இருந்து அதிகமாக்குவீங்க. அதன் மூலமாக சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில காரியங்கள் வந்து முன்னேற்றகரமான பலன்கள் கிடைத்தாலும் சில காரியங்களை தளர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க மனம் தளராம உழைக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியங்க. நீங்க யாருக்காவது வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல அவசரப்பட்டு வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் சிந்தித்து செல்ல வேண்டியது அவசியம். உங்களுக்கு வழக்கத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் வேலை பளு, பணி நிமித்தமான பொறுப்புகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கான ஓய்வு நேரம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்களே எதிர்பார்க்காத வகையில சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் நீங்க தாராளமாக ஈடுபடலாம். ஏன்னா அரசு தொடர்பான பணிகள்ல அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்துல இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. நீங்க சிறப்பான ஆரோக்கியத்தை வந்து பராமரிப்பதற்காக கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்ப்பது மற்றும் தினசரி யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்வது உங்களுக்கு அந்த மாதிரி வழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களது உடல் பருமனை குறைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. எனவே அந்த மாதிரி உடற்பயிற்சிகள்ல யோகாசனம் செய்வது போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்துல அது நல்ல இம்பாக்டை கிரியேட் பண்ணுங்க.
இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஒருவேளை நீங்க சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா அப்படின்னா நீங்களை வந்து எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் லேட்டஸ்டான டெக்னாலஜி சம்பந்தமான கருவிகளோடு நீங்க வந்து செயல்பட்டு உங்களுடைய பணிகளை வந்து சிறப்பாக விரைவாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய யோகத்தை நீங்க வந்து அமை-, அனுபவிப்பீங்க. அதனால டெக்னாலஜி சம்பந்தமான லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நீங்க நிறைய வந்து யூஸ் பண்ணிக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுங்க. ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து எதிர்பார்த்தபடி லாபத்தை வந்து கிடைக்க பெறுவீங்க. உங்க கூட்டாளிகள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களாக இந்த வாரத்துல நீங்க கூடுதல் கவனத்தோடு உங்க பணிகளை நீங்க ஈடுபட வேண்டியது அவசியம். வியாபாரத்துல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாபாரத்துல கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு மேன்மையான நல்ல சூழல் அதன் மூலமாக தான் உருவாகுங்க நண்பர்களே. கடன் சார்ந்த சிந்தனைகள் உங்க மனதில் அதிகமாக இருக்கும். வியாபார ரீதியாக ஏதாவது கடன் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. கடந்த காலத்துல சில லாபங்களை நீங்க ஈட்டணுங்கிறதுக்காக ஏதாவது புதிய ஒப்பந்தங்களை வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் நீங்க பெறுவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கிறது. அதனால குயிக்காக நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். நல்ல லாபத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த மாதிரி லாபகரமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இந்த வாரம் அமையுதுங்க. இது தவிர இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு தொடர்பான ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் பயணங்கள் மூலமாக நீங்கள் தன வரவுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் சம்பாதிக்க முடியும். சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்க எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கும் உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் மேம்பட்டு உயர்வான நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. கூடுதலாக பொறுப்புகள் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கிடைக்குங்க. வேலை தொடர்பான பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு புதிய பயணங்கள் மூலமாக புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நீங்கள் அதை சிறப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களும் உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் மூலமாக வரக்கூடிய ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் வேலை தொடர்பான பயணங்களுக்காக நீங்கள் வந்து புதிய புதிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்வதற்காக நீங்கள் வந்து பயணங்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உண்டுங்க. இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான ஃபீல்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காதல் உறவுல உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் வந்து கொஞ்சம் மந்தமான ஒரு சூழ்நிலை வந்து அமைய பெறுவீங்க. அதனால நீங்கள் வந்து காதல் உறவுல புதிய ஆற்றலையும் நல்ல புத்துணர்ச்சியும் கொண்டு வருவதற்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உங்க காதலருக்கும் உங்களுக்கும் இடையில சின்ன சின்ன விஷயங்கள்ல தொடர்ந்து தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருந்தாலும் நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியுங்க. உங்க காதலரிடம் நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உங்களது காதல் உறவை வந்து மந்தம் இல்லாம நல்ல புத்துணர்ச்சியாக நீங்க வந்து மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த வாரம் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் மனதில் தொந்தரவு ஏற்படலாம்.
வாழ்க்கை துணை அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக நீங்க வந்து சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினருடைய ஆரோக்கியத்துல நீங்க கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலைகாட்டினாலும் அதெல்லாத்தையும் வந்து நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு இப்பொழுது சேமிப்பு பணம் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது அவசியம். குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது மத மத பயணம் போறதுக்காக நீங்க பிளான் பண்ணலாங்க. அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களுடன் அமைதி பெருகும். நல்ல ஒரு சகோதர தொகுதி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க இந்த வாரம். உங்களது பெற்றோரும் வந்து உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக, உங்களுடைய தனித்துவமான இயல்பு காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எனவே அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்த நீங்க சின்ன சின்ன மத பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. திருமணமானவர்கள் இன்றைய தினம் கணவன் மனைவியே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருமே வந்து கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருமே வந்து அனுசரித்து போறது மூலமாக தான் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வந்து இல்லற வாழ்க்கையில் அடைய முடியுங்கிறத மறந்துடாதீங்க. எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா குடும்பத்துல இப்போ சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு இந்த வாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து படிப்புல நீங்க கவனம் செலுத்துறதுல சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க மனதை ஒருமுகப்படுத்த தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நீங்க வந்து மனதை வந்து அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும். உங்க படிப்புல வந்து கூடுதல் கவனம் செலுத்த முடியும் நண்பர்களே. அமைதியான மனதுடன் மட்டுமே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்க தீர்வு காண முடியுங்கிறதுனால நீங்கள் தியானம் அல்லது யோகாவை இந்த வாரம் நீங்க கண்டிப்பாக நீங்க ஆரம்பிங்க. அதை தொடர்ந்து கூட செய்யலாங்க. உங்களுக்கு கல்வி முன்னேற்றம் இன்னும் சிறப்பாக மாறும். என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் நீங்க வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாகதேவர்களை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு காரியங்கள் முயற்சிகள் இருக்கக்கூடிய இடையூறுகள் எல்லாமே விலகக்கூடிய யோகத்தை நீங்க வந்து பெறுவீங்க. மேலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க வயதில் மூத்த நபர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து சிறந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வார வார வெள்ளிக்கிழமை ஆனால் நீங்க துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு வருவதும் சிறப்புங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலைனாலும் அல்லது உங்க கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரிவிக்கலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காம உங்க கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அது எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பாக அது அமையும். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இன்னொரு முறை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் புதிய வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.